சென்னை குரோம்பேட்டையில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு 22,000 விநாயகர் சிலைகளுடன் கண்காட்சி நடைபெறுகிறது. குரோம்பேட்டையைச் சேர்ந்த கட்டடக்கலை நிபுணர் சீனிவாசன் 18 ஆண்டுகளாக ஆயிரக்கணக்கான விநாயகர் சிலைகளுடன் இலவசமாக கண்காட்சி நடத்தி வருகிறார். இந்நிலையில் 19ஆம் ஆண்டு விநாயகர் சிலை கண்காட்சியை விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு தொடங்கியுள்ளார். தொடர்ந்து 12 நாட்கள் நடைபெறும் இந்த கண்காட்சியில் விநாயகர் நடந்து வருவது, குளிப்பது, படுத்திருப்பது மற்றும் தாயின் கருவறையில் இருப்பது போன்ற பல்வேறு வகையான சிலைகள் பார்வைக்காக வைக்கப்பட்டுள்ளன.
விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு பூக்கள், பூஜை பொருட்கள், விநாயகர் சிலைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் கிடைத்ததால் மக்கள் கூட்டம் அலைமோதியது. கோவை பூ மார்க்கெட்டில் விநாயகர் சிலைகள் உட்பட அனைத்து பொருட்களும் ஒரே இடத்தில் விற்பனை செய்யப்பட்டதால் அவற்றை வாங்குவதற்கு பொதுமக்கள் ஆர்வம் காட்டினர். விநாயகர் சிலைகள் அரை அடி முதல் 3 அடி வரை பல வண்ணங்களில் விற்பனைக்கு வந்திருந்தன. மேலும் தங்க நிறத்தினால் ஆன குடைகள், அலங்கார மாலைகள், தோரணங்கள் விற்பனை செய்யப்படுவதால் விநாயகர் சதுர்த்தி விழா கோவையில் களை கட்டியுள்ளது. விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு பூக்களின் விலை உயர்ந்துள்ளதால் விவசாயிகள், வியாபாரிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். ஹௌசூர் பகுதியில் ஒவ்வொரு ஆண்டும் விநாயகர் சதுர்த்தி பண்டிகை மிகவும் கோலாகலமாக கொண்டாடப்படும். வீடுகளிலும் கோவில்களிலும் பக்தர்கள் பண்டிகையை ஒட்டி சிறப்பு பூஜைகள் நடத்துவார்கள். இதனால் பண்டிகை காலங்களில் பூக்களின் விலை எப்போதும் உயர்ந்து காணப்படும். இந்த வருடமும் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு பூக்களின் விலை உயர்ந்துள்ளதால் வியாபாரிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.